கர்த்தர் மேம்பட்டதாக. இன்றைய வசனம் மல்கியா 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு மேம்பட்டதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது எழுதி போட்டிருக்கு, கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவர் பேசுவாங்களாம், அதை கர்த்தர் கவனித்து கேட்பார் இருக்கு. நம்ம இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம இந்த மாதிரி பேசுவோமா? நம்ம கர்த்தருடைய வாழ்க்கையில நம்ம வந்து தேவனுடைய நம்ம கர்த்தர் அறிஞ்சிருப்போம். அதே மாதிரிப்பட்ட கொண்டு கர்த்தர் பேசும்போதும் கர்த்தருடைய காரியத்தை பேசுறோமா? அப்படி பேசுமானால் அந்த டைம் கர்த்தர் கேட்டுட்டு இருக்கார். இல்லை நான் வேற ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கேன்னாலும் அது கர்த்தர் சபை, அது கர்த்தருடைய செவிகள் ஏறிட்டு இருக்கும். ஆனா இதை ஞாபகம் வச்சிருப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா, கர்த்தர் பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறதுக்காகவும் ஞாபக புஸ்தகம் கொண்டு அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தை விட்டு நம்ம ஒரு நாள் போவோம், அது முடிஞ்சு கர்த்தர் முன்பாக நியாயத்தீர்ப்பு நாளே நிற்போம். நிற்கும் போது அது எப்போ நியாயத்தீர்ப்புன்னு தெரியாது. அது 500 வருஷம் ஆகுமா 1000 வருஷம் ஆகுமா நமக்கு தெரியாது. ஆனா ஒரு நாள் நியாய தீர்ப்பு உண்டு. நம்ம இருக்கும்போது இங்க வருகை வந்து போறோமா இல்லை மறித்து பல ஆண்டுகள் நியாய தீர்ப்பான்னு தெரியாது. ஆனா ஒரு நாள் நியாய தீர்ப்பு உண்டு. அந்த நியாய தீர்ப்புல நம்ம கர்த்தருக்கு ஆக நம்ம வசனத்தை தியானித்தக்காக கர்த்தருக்காக நம்ம என்னென்ன செஞ்சிருக்கோமோ அவர் நாமத்தை தியானிக்கவாகவும் ஞாபக புஸ்தகம் இருக்கும். அவரை குறித்து இந்த வேதத்தை குறித்து தியானிக்கிறதுக்காகவும் நீங்க வந்து பேசுறீங்களா, எல்லாமே ஞாபக புஸ்தகத்துல இருக்கும் வேதம் சொல்லுது. நம்ம முதல்ல அப்போ இந்த வேலையில நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்திருக்கலாம், நம்ம வேதத்தை அறிஞ்ச பிறகு ஏன் அதிகமாக நேரம் நம்ம கர்த்தருடைய வேதத்தை அறிஞ்ச பிள்ளைகள் நம்ம சபையில இருக்கலாம், எங்க இருக்கலாம், அவங்களை சந்திக்கும் போது வேதத்தின் காரியங்களை நீங்க பேசும்போது நீங்க ரெண்டு பேர் பேசினாலும் சரி, மூன்றாவதாக கர்த்தர் கேட்டுட்டு இருக்கார். இதுக்கு முன்னாடி நீங்க வேற அசுத்தமான பாவ காரியங்கள் பேசியிருக்கலாம், சிந்திச்சிருக்கலாம். இந்த ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்போம். இனி நம்ம பேசும்போது நம்ம வார்த்தையிலிருந்து தேவனுக்கு பிரியமான வேதத்தின் பிரியமான காரியத்தை பேசுவோம். நீங்க ரெண்டு பேர் பேசினாலும் மூன்றாவது கர்த்தர் கேட்டுட்டு இருக்கார். அடுத்தாக வேத தியானித்தல். வேதத்தை வந்து தியானிக்கும் போது கண்டிப்பாக வேதத்தை படிங்க, வேத தியானிங்க. இதெல்லாம் கர்த்தருடைய ஞாபக புஸ்தகத்துல இருக்குமா. எத்தனை வருஷம் கழிச்சு நீங்க நியாயத்துக்கு வந்தாலும் இது ஒரு நாள் நம்ம கர்த்தர் முன்பாக நிற்கும் போது ஞாபகப்படுத்தப்படும். உங்க பேர் சொல்லும் போது இந்த என்னோட மகன் இப்ப இப்படி பண்ணா, இங்க இன்னைக்கு பண்ணா, இன்னைக்கு வேதம் படிச்சா, இப்படி வாழ்ந்தான், அப்படி எல்லாமே அவருடைய ஞாபக வேதத்துல போட்டிருக்கு. இந்த வேளையில நம்ம வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், வேதத்தை படிக்கிறதுக்கும் வேதத்தை தியானிக்கிறதுக்கும் முக்கியத்துவம் கொடுப்போம். கண்டிப்பாக தேவன் இந்த பூமியில மற்ற காரியங்களும் உங்களுக்கு தேவை சந்திப்பார். பூமியில சாட்சி வாழ்க்கை தருவார். உங்கள் ஜெபத்தை கேட்பார். நீங்க பேசுறதும் கேட்கிறார். எல்லாவற்றும் சாட்சி வாழ்க்கை தருவார். இந்த பூமியிலும் சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்கள் ஆயத்தப்படுத்தி உங்களை பயன்படுத்துவார். அர்ப்பணிப்பும் தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.